தமிழக மக்களுக்கு பொங்கல் பரிசு என்னென்ன? ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 2000 ரெடியா இருங்க. தமிழகத்தில் வரவிருக்கும் பொங்கலை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரசு வழங்கும் பரிசு திட்டம் குறித்து மக்களில் பெரும் எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. கடந்த ஆண்டுகளின் அனுபவத்தை நினைவில் கொண்டு இந்த ஆண்டுக்கான அறிவிப்பை மக்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். அரசு வட்டாரங்களிலிருந்து கிடைக்கும் தகவலின்படி இந்த ஆண்டு பொங்கல் பரிசாக 2000 ரூபாய் வழங்குவது குறித்து தமிழக அரசு ஆலோசனை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அனைவருக்கும் பயனாக இருக்கும் இந்த அறிவிப்பு தற்போது அரசியல் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. முதல் ஆண்டில் கொரோனா சூழ்நிலை காரணமாக ஸ்டாலின் தலைமையிலான அரசு ரூபாய் 1000 பொங்கல் பரிசாக வழங்கியது. ஆனால் 2025ஆம் ஆண்டு பச்சரிசி, வேஷ்டி, சேலை, கரும்பு உள்ளிட்ட பொருட்களை வழங்கியதால் பலரும் ஏமாற்றமடைந்தார்கள். பொருளாதார சூழல் மற்றும் மக்கள் எதிர்பார்ப்புகளை கருத்தில் கொண்டு அப்போது பணப்பரிசு அறிவிக்கவில்லை என்று கருதப்பட்டது. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இந்த ஆண்டு பொங்கலுக்கு மீண்டும் 2000 ரூபாய் வழங்கப்படும் என மக்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்கிறார்கள். இந்த முடிவு அரசின் மீது நம்பிக்கையை மேலும் உயர்த்தும் என்று அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகிறது. மொத்தத்தில் பொங்கல் பரிசு திட்டம் தொடர்பாக அறிவிப்பு வெளிவரும் வரை பொதுமக்களின் ஆவல் மேலும் அதிகரித்துதான் வருகிறது. வரவிருக்கும் நாட்களில் அரசு எப்படியான முடிவை அறிவிக்கிறது என்ற கேள்வியில் தமிழகம் முழுவதும் கவனம் திரும்பியுள்ளது.